அத்தியாயம் எண்பது எலும்புக்கூடு புனித நைட். இது அர்த்தமுள்ளதா? காணிக்கையாக பலியிடப்பட்ட புனித மாவீரர்கள் மூன்று பேர் மட்டுமே உள்ளனர். அந்த மூவரிடமிருந்தும் நான் பதினான்கு தெய்வீக சக்திகளைப் பெற்றேன். கூடுதலாக நான் ஒரு பண்பு மற்றும் இரண்டு திறன்களைப் பெற்றேன். ஒவ்வொரு தியாகத்திலிருந்தும் ஒரே ஒரு திறனைப் பெறுவது அப்படியில்லை என்று தோன்றுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த சம்பவம் எனக்கு ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்தியது. எனக்கு அளவுகோல்கள் சரியாகத் தெரியவில்லை என்றாலும் ஒரு விஷயத்தை தியாகம் செய்வது அவசியம் ஒரு புள்ளியை மட்டும் வழங்காது என்பது தெளிவாகிறது. இன்னொரு வித்தியாசமும் இருந்தது. முந்தைய ஹண்டர்கள் கூட்டாக பதிமூன்று தெய்வீக சக்திகளைக் கொண்டிருந்தனர். சமீபத்தில் தியாகம் செய்யப்பட்ட வீரர்களிடமிருந்து பெறப்பட்ட தெய்வீக சக்திகள் மொத்தம் பதிமூன்று ஆகும். இந்த முறை மூன்று புனித மாவீரர்கள் மட்டுமே வழங்கப்பட்ட போதிலும் நான் பதினான்கு தெய்வீக சக்திகளைப் பெற்றேன். ஒரே மாதிரியான திறன்கள் இருந்தாலும் பெறப்படும் தொகை நபரைப் பொறுத்து மாறுபடும். அதிகபட்சமாக ஒரு வீரர் ஒருவருக்கு தெய்வீக சக்தியை வழங்குவார். இதற்கு நேர்மாறாக ஒரு புனித மாவீரர் முறையே ஐந்து தெய்வீக சக்திகளையும் மற்றவர் முறையே ஒன்பது தெய்வீக சக்திகளையும் கொடுத்தார். ரேடன் கண்டம் அடிப்படையில் தெய்வத்தை நம்புகிறது. எனவே புனித ஆணையின் செல்வாக்கு அங்கு சக்தி வாய்ந்தது. ஹண்டர்கள் தெய்வீக சக்திகளை வழங்குவது விசித்திரமானதல்ல. தெய்வத்தை நம்பி பின்பற்றுபவர்கள் பலர் இருப்பதைக் கருத்தில் கொண்டு. இருப்பினும் ஹோலி நைட்ஸ் ஆணையுடன் நேரடியாக இணைக்கப்பட்ட உறுப்பினர்கள் வீரர்களுடன் ஒப்பிடும்போது அவர்கள் அதிக தெய்வீக சக்திகளைக் கொடுத்தனர். சுருக்கமாகச் சொன்னால், தெய்வீக சக்திகள் தேவைப்பட்டால் ஒருவர் புனித மாவீரர்களை தேட வேண்டும். சரி, மந்திரம் பற்றி என்ன? இந்த முறை ஹோலி நைட்ஸ் போன்ற ஒரு மந்திரவாதியைக் கண்டுபிடிப்பது பொருத்தமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் விரும்புவதைப் பெறுவதற்கு இது உத்தரவாதம் அளிக்காது. நான் மேஜிக் சர்க்கியூட் மற்றும் அயர்பால் ஆகியவற்றை பெற்றேன். ஆனால் மேஜிக் ஸ்டேட்டை பெற முடியவில்லை. காணிக்கையாக பலியிடப்பட்ட ஹண்டர்களின் மந்திரவாதிகளும் இருந்தனர். நான் தொடர்புடைய திறன்களைப் பெற்றேன். ஆனால் மேஜிக் ஸ்டேட்டை பெற முடியவில்லை. மாறாக அவை தெய்வீக சக்திகளை மட்டுமே வழங்குகின்றன. இறுதியில் நீங்கள் பெறுவது முற்றிலும் அதிர்ஷ்டத்தைப் பொறுத்தது. இந்த முறை பெற்ற திறன்களை நான் உடனடியாகச் சரிபார்த்தேன். பெற்ற திறன்களின் பட்டியல்: தெய்வீக சக்திகள் எக்ஸ் ஒன்று நான்கு, தேவி நம்பிக்கை டி ஒன்று, ஒளியின் தீர்ப்பு பி ஒன்று, ஓலி ஷீல்ட் சி ஒன்று, தெய்வ நம்பிக்கை டி சோகஸ்மைலி பண்பு. தெய்வத்தின் மீது ஒரு சீடரின் விசுவாசமும் நம்பிக்கையும் அதிகமாகும்போது இந்த பண்பு வெளிப்படுகிறது. முதலாவதாக டிகிரேடு பண்பு, தெய்வ நம்பிக்கை. இந்த பண்புக்கு அதிக முக்கியத்துவம் இல்லை. அது நம்பிக்கை அதிகமாகும்போது வெளிப்படும் ஒரு திறமை மட்டுமே.
இது முக்கியமாக ஆணையுடன் இணைந்த உறுப்பினர்களால் சொந்தமாக உள்ளது, ஆனால் அது இல்லாததால் அதிக சிரமம் ஏற்படாது என்று கூறப்பட்டது. எனவே இந்த பண்பை கொண்டிருப்பது உண்மையில் எதையும் மாற்றவில்லை. இது மிகவும் பயனற்றதாகத் தெரிகிறது. நான் உடனடியாக அடுத்த திறன்களைச் சரிபார்த்தேன். ஒளியின் தீர்ப்பு பி சோகஸ்மெலி திறமை. தெய்வீக ஒளியைக் கொண்டு சக்தி வாய்ந்த தீர்ப்பை வழங்குதல். எதிரிகளை சக்தி வாய்ந்த ஒளி தாக்குதல்களால் தாக்கி தீமையைத் துடைத்தல். பெற்றுள்ள தெய்வீக சக்திகளைப் பொறுத்து கூடுதல் மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. புனித கேடயம் சி சோகஸ்மெலி திறன். தெய்வங்களின் பாதுகாப்பு மற்றும் தெய்வீக சக்தியால் ஆன கேடயம். எதிரிகளின் தாக்குதல்களை பயன்படுத்தும்போது தடுக்கிறது. பெற்றிருக்கும் தெய்வீக சக்திகளின் அடிப்படையில் கூடுதல் மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. இந்த முறை எனக்கு நல்ல ஒன்று கிடைத்தது, இல்லையா? ஒளி மற்றும் பரிசுத்த கேடயத்தின் தீர்ப்பு. இவை ஆர்டர்ஸ் ஹோலி நைட்ஸ் மற்றும் விசாரணையாளர்களால் பயன்படுத்தப்படும் திறன்கள். பொருத்தமான தாக்குதல் மற்றும் தற்காப்பு திறன்களை நான் பெற்றேன். விளக்கங்களை பார்த்தபோது ஆர்டர்ஸ் திறன்கள் ஏன் வலிமையானவை என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. இறுதியில் எனக்கு உயர்ந்த தெய்வீக சக்திகள் தேவை. ஒவ்வொரு நபருக்கும் இருக்கும் தெய்வீக சக்திகளைப் பொறுத்து சி கிரேடு திறன்கள் கூட அதிக செயல்திறனை அளிக்கும். இது கடந்த முறை நான் பெற்ற தேவியின் குணப்படுத்தும் திறனை ஓரளவு ஒத்திருக்கிறது. நிச்சயமாக தெய்வங்களின் குணப்படுத்தும் திறன் தரம் தெய்வீக சக்திகளின் தரத்துடன் நேரடியாக ஒத்திருக்கிறது. எனவே அத்தகைய வித்தியாசம் இருந்தது. இந்த விஷயத்தில் தெய்வீக சக்திகளை பயன்படுத்துவது எனக்குச் சிறந்தது. ஒரு காலத்தில் நான் டெய்கரின் தெய்வீக சக்திகளை ஆகஸ்ட் பதிமூன்று வலுப்படுத்தினேன். அதற்கு நன்றி, டெய்கரின் தற்போதைய தெய்வீக சக்திகள் தரத்தைச் சேர்ந்தவை. அதாவது எக்ரேடு தெய்வீக சக்திகளைக் கொண்ட எனக்கு அவை உடனடியாகத் தேவைப்பட்டன. நான் உடனே திரையைத் தொட்டேன். நிலவறை உரிமையாளர் சரித்திரனுக்கு தெய்வீக சக்திகளை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை செயல்தவிர்க்க முடியாது. நான் இந்த செயல்முறையை தொடர்ந்து செய்தேன். மேம்படுத்தப்பட்ட திறன்களை செயல்தவிர்க்க முடியாது. பதினான்கு தெய்வீக சக்திகளையும் மேம்படுத்திய பிறகு எனது தெய்வீக சக்தி தரம் கிரேடிற்கு உயர்ந்துள்ளது என்பதை உறுதிப்படுத்தினேன். மோசமாக இல்லை. முன்னோக்கி பயணம் இன்னும் நீண்டதாக இருந்தாலும் அது படிப்படியாக நான் முன்னேறக்கூடிய ஒன்றாக இருந்தது. எப்படியும் நான் வலுப்படுத்திக் கொண்டிருந்ததால் கூடுதல் திறன்களையும் பார்த்தேன். தாக்குதல் திறன்கள் மற்றும் தற்காப்பு திறன்கள் இரண்டுமே ஓரளவு கவர்ச்சிகரமான திறமைகளாக இருந்தன. ஆரம்பத்தில் இரண்டையும் டெய்கர் இடம் கொடுக்க நினைத்தேன். ஆனால் என்னை அதிகமாக வலுப்படுத்திக் கொள்வதை என்னால் புறக்கணிக்க முடியவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக ஹோலி ஷீல்ட் திறன் எனது தற்போதைய பயன்பாட்டிற்கு ஏற்றதாகத் தோன்றியது. நான் உடனடியாக அதை மேம்படுத்த ஆரம்பித்தேன். நிலவறை உரிமையாளர் சரித்திரனுக்கு ஹோலி ஷீல்ட் சி திறனை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை செயல்தவிர்க்க முடியாது.
நான் மேம்பாட்டை தொட்டபோது இந்த முறை வேறு ஒரு விளைவு தோன்றியது. என்னைச் சுற்றி சக்தி வாய்ந்த ஒளி தோன்றியது, என் உடலைச் சூழ்ந்தது. அந்த ஒளி எனக்குள் ஊடுருவி விரைவில் மறைந்துவிட்டது போல் தோன்றியது. நல்ல வேளையாக வலி இல்லை. கடந்த முறை மேஜிக் சர்க்கியூட்டை பெற்றபோது எனக்கு ஏற்பட்ட கடுமையான வலியைக் கருத்தில் கொண்டு நான் சற்று பதட்டமாக இருந்தேன். ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த முறை வலி தெரியவில்லை. நான் பெற்றதை உடனடியாக உறுதிப்படுத்த விரும்பினேன். நிலை சாளரம். சரித்திரன். பண்புகள். உண்மையான நிலவறை மாஸ்டர் எக்ஸ். அரக்கன் வாளின் உரிமையாளர் எஸ். மாய உணர்திறன் அ. Magic circuit B. அடிப்படை தகவல். உடல்நலம் சி பிளஸ். தாக்குதல் பி. பாதுகாப்பு சி. மேஜிக் ஏ பிளஸ். தெய்வீக சக்திகள் இ. திறன்கள். மாவீரர்கள் உறுதிமொழி டைகர் செயல்படுத்தப்பட்டது. புனித கேடயம் சி. அயர்பால் இ. தெய்வங்களின் குணப்படுத்துதல் இ. என் தெய்வீக சக்திகள் இ தரத்திற்கு உயர்ந்தன. தெய்வீக சக்திகள் தரத்தின் உயர்வுடன் தெய்வங்களின் குணப்படுத்தும் திறனும் எஃப் கிரேடிலிருந்து இ கிரேடிற்கு மேம்படுத்தப்பட்டது. மோசமாக இல்லை. இந்த உத்வேகத்துடன் ஒளியின் தீர்ப்பு judgment of light judgment of light பற்றி கற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஆனால் அது அவசியமில்லை. அது எனக்கு குறிப்பாகத் தேவையான திறமை இல்லை. நான் எப்போதாவது இன்னொரு திறமையை பெறக்கூடும் என்றாலும் இப்போது அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இல்லை. அதற்கு பதிலாக அதை டைகர் இடம் கொடுப்பது நல்லது என்று தோன்றியது. ஒளியின் தீர்ப்பு பி திறனை டைகர் மேம்படுத்த விரும்புகிறீர்களா? மேம்படுத்தப்பட்ட திறன்களை செயல்தவிர்க்க முடியாது. நான் உடனடியாக டைகர் இடம் திறமையை மேம்படுத்தினேன். எனக்கு அது உடனடியாக தேவையில்லை என்றாலும் அதை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டுவிடுவது வீண். எல்லாவற்றிற்கும் மேலாக டைகரின் பலம் என் பலம். தற்போது அவர் ரேடன் கண்டத்தில் இருக்கிறார். ஆனால் டைகர் திரும்பி வரும்போது அது மிகவும் உதவியாக இருக்கும். சொல்லப்போனால் தேவி நம்பிக்கை. ஹோலி நைட்ஸிடமிருந்து பெறப்பட்ட திறன்களில் எஞ்சியிருப்பது தேவி நம்பிக்கை மட்டுமே. இந்த பண்பு தெய்வத்தின் மீதான நம்பிக்கையை பிரதிநிதித்துவப்படுத்துவதைத் தவிர வேறு எந்த பயனும் இல்லை. இது குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இல்லை. எனவே இது ஒரு டி கிரேடு பண்பு மட்டுமே. இதை எங்கே பயன்படுத்தலாம்? நான் எவ்வளவு யோசித்தும் ஒரு பயனுள்ள செயலியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்போதைக்கு அதை விட்டுவிடுகிறேன். தற்போது பயனற்ற ஒன்றை பயன்படுத்த வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை. எனவே இந்த பண்பை நான் அழகாக நிறுத்தி வைக்க முடிவு செய்தேன். டைகரின் திறமைகளை விரைவாக மதிப்பாய்வு செய்ய நான் அவரது பெயரைத் தொட்டேன். டைகர். தரம். இனம். எலும்புக்கூடு. பண்புகள். வேகமான இயக்கம் ஏ பிளஸ். அடிப்படை தகவல். உடல் நலம் பி.
தாக்குதல் பி பிளஸ் திமன் வால் காரணமாக ஜ ஒன்று நிலை சரிசெய்யப்பட்டது. பாதுகாப்பு சி மேஜிக் we தெய்வீக சக்திகள் இ திறன்கள். மாவீரர்கள் சத்தியம் சரித்திரன் செயல்படுத்தப்பட்டது. ஒளியின் தீர்ப்பு பி. டைகர் தனது திறன்களில் முன்னேற்றம் காணவும் இடம் இருந்தது. இருப்பினும் அவரது வளர்ச்சிக்கான ஆற்றல் குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. அதனால் நான் கவலைப்படவில்லை. நிச்சயமாக ஒரு பிரசாதம் இருக்கும் வரை. இந்த அம்சம் எனது அதிகார வரம்பிற்குள் இல்லாததால் நான் பொறுமையாக காத்திருக்க முடிவு செய்தேன். டைகர் எப்போது திரும்பி வரலாம் என்று யோசித்துக் கொண்டே கோகோ தயாரித்த ராமன் மீனை பார்த்தேன். நான் ஒரு கடி சாப்பிட்டேன். பொறுங்க, இது ஏன் வித்தியாசமாயிருக்கு? நான் என் சாப்ஸ்டிக்ஸை கீழே வைத்தேன். கோகோ, இங்கே வா. என் அழைப்பின் பேரில் கோகோ என்னை அணுகினார். இந்த ராமன் ஏன் இவ்வளவு காரமாக இருக்கிறது? என் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக கோகோ சமையலறைக்குச் சென்று ஏதோ ஒன்றோடு திரும்பினார். கேப்சைசின். அது அவ்வளவு காரமாக இருந்ததில் ஆச்சரியமில்லை. ஆனால் கோகோசின் நடவடிக்கைகள் அங்கு முடிவடையவில்லை. கோகோ சாதாரணமாக என் ராமனில் கேப்சைசினை ஊற்ற ஆரம்பித்தான். இந்த ஆள் என்ன செய்கிறான்? குழப்பம் என் மனதை நிரப்பியது. டெய்கரும் எடிசாவும் இன்னும் பேசிக் கொண்டிருந்தார்கள். தலைப்பு மட்டும்தான் மாறியது. பெரிய குருவின் மீதான அவர்களின் பக்தி மாறாமல் இருந்தது. எஜமானரின் பொருட்டு சர் டைகருக்கு சொந்தமாக ஏதாவது செய்யத் தெரிந்திருக்க வேண்டும். எடிசாவின் கேள்விக்கு டைகர் பதிலளித்தார். உதாரணமாக, எஜமானருக்கு என்ன தேவை என்பதை விரைவாகக் கண்டுபிடிப்பது. டைகர் எடிசாவின் வார்த்தைகளை கவனமாக கேட்டார். தற்போது எஜமானர் எல்லாவற்றிற்கும் மேலாக கருட ராஜ்ஜியத்தை விரும்புகிறார். அது அவருக்குச் செய்தியாக இருந்தது. ஆனால் டைகர் எடிசாவின் வார்த்தைகளில் கவனம் செலுத்தினார். அத்தகைய நுண்ணறிவு ஒருவரை உண்மையான மேலாளராக மாற்ற முடியுமா? நான் முன்பே குறிப்பிட்டது போல, ராஜ்யம் தற்போது பெரும் கொந்தளிப்பில் உள்ளது. அந்த ராஜ்யம் ஆழமாக பிளவுபட்டிருந்தது. ராஜாவும் அவரை பின்பற்றிய பிரபுக்களும் அரசவாதிகள் பிரிவினரும் இருந்தனர். மேலும் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டிய பிரபுக்கள், பிரபுக்களின் பிரிவு இருந்தனர். குறிப்பாக நீண்ட காலத்திற்கு அந்த ராஜ்ஜியம் பெரும் அமைதியின்மையில் இருந்தது. மேலும் புனித அமைப்பும் பிரபுக்களின் பிரிவின் பக்கம் சாய்ந்ததில்லையா? இத்தகைய சூழ்நிலைகளில் மன்னரின் கை வலுவாக இல்லை. எனவே நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எலிசாவா எடிசா சிரித்துக்கொண்டே ஒரு ஆவணத்தை எடுத்தாள். இது டிமன் வியாபாரியுடன் நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம். நிலவறைக்குத் தேவையானதை வாங்குவதற்கு நாங்கள் முக்கியமாக இதை பயன்படுத்துகிறோம். மாறாக ஹண்டர்களிடமிருந்து பெறப்பட்ட கொள்ளைப் பொருட்களையும் விற்கிறோம். டெய்கர் ஒப்பந்தத்தை பார்த்தார். நிலவறை விரிவாக்கத்திற்கான பொருட்கள் மற்றும் பூதங்கள் சாப்பிடுவதற்கான பொருட்கள் உட்பட பல்வேறு வர்த்தகப் பொருட்கள் அதில் இருந்தன. ஆயுதங்களும் இருந்தன. மிக முக்கியமாக அசுரப்படைகளை வர்த்தகம் செய்ததற்கான பதிவுகளும் இருந்தன.
ஒப்பந்தத்தை பார்த்ததும் டெய்கர் சந்தேகம் தெரிவித்தார். அசுரர்கள் சம்பந்தப்பட்ட சமீபத்திய பரிவர்த்தனைகளை பார்த்தபோது பல எலும்புக்கூடு மாவீரர்கள் வாங்கப்பட்டிருப்பதைக் கவனித்தார். ஏன்? டெய்கர் அறிந்த நிலவரைகளில் ஏற்கனவே ஏராளமான படைகள் இருந்தன. சந்தை வழியாக கூடுதல் துருப்புக்களைப் பெற வேண்டிய அவசியமில்லை. ஆனாலும் அவர்கள் எலும்புக்கூடு மாவீரர்களைக் கொண்டுவரும் சிக்கலுக்குச் சென்று கருவூலத்தை கூட குறைத்தனர். அது உண்மையிலேயே அவசியமா? எதிர்பார்த்தது போலவே நீங்கள் விரைவாக புரிந்து கொள்கிறீர்கள். டெய்கரின் எதிர்வினையை பார்த்து எடிசா சிரித்துக்கொண்டே பதிலளித்தாள். எஜமானர்களை பின்பற்றும் எங்களுக்கு இங்கு எங்கள் செயல்பாடுகளில் கட்டுப்பாடுகள் இருக்கும் என்பதால் அத்தகைய கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்படாத அசுரர்களை நாங்கள் சந்தையில் இருந்து கொண்டு வந்தோம். புரிந்து கொண்டது போல் டெய்கர் தலையசைத்தான். அதற்கு நன்றி. அதிகப்படியான செலவு ஒரு பிரச்சனையல்ல. அவை அனைத்தும் ராஜ்யத்தின் போக்கையே மாற்றும். நான் இளவரசி எலெனாவுக்கு ஒரு பரிசு கொடுத்தேன். ஆணையின் நோக்கங்களைப் புரிந்து கொள்ள இது போதுமானதாக இருக்க வேண்டும். கவுண்ட் பியர்டன் தனது எதிரியை ஒரு கொடூரமான முகபாவத்துடன் முறைத்துப் பார்த்தார். கவுண்ட் பியர்டன். அவர் ஒரு பிரபு. அமைப்பு முதலில் புனித மாவீரர்களுடன் கருட ராஜ்ஜியத்திற்குள் ஊடுருவியதை அறிந்திருந்தார். அதே நேரத்தில் அவர் குழப்பமடைந்த பிரபுக்களின் தலைவராகவும் இருந்தார். சமீபத்திய கொந்தளிப்பு காரணமாக கவுண்ட் டெரெக் இல்லாத நிலையில் அவர்களை வழிநடத்தினார். அவருக்கு முன்னால் புனித ஆணையால் ஊடுருவிய ஒரு புனித மாவீரர் இருந்தார். அது துணைத் தளபதி ரியானா. ஆணையின் நோக்கங்களை தெரிவிக்க அவள் கவுண்ட் பியர்டனுக்கு வந்திருந்தாள். இந்த விஷயம் நல்லபடியாக தீர்க்கப்பட்டால் ராஜா பயனற்றவராகிவிடுவார். ஆணையின் ஆதரவுடன் நிலைமை மாறியது. மேலும் இந்த விஷயம் ஆணை அல்லது ராஜ்யம் வெறுமனே கவனிக்காமல் விடக்கூடிய ஒன்றல்ல. அது துறவிகளும் புனித ஒழுங்கின் புனித மாவீரர்களும் காணாமல் போன ஒரு வழக்கு. அவர்கள் அமைதியாக இருந்தால் புனிதா அமைப்பின் அதிகாரம் குறைமதிப்பிற்கு உட்படுத்தப்படும். இறுதியில் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டால் மன்னர் அதிகாரத்தை இழந்து வீழ்வார். அப்படியானால் ராஜ்யத்தின் உண்மையான ஆட்சியாளர்கள் பிரபுக்களாக இருப்பார்கள். இளவரசி எலெனா வெறும் சிப்பாய். இப்போது அவரது பாதையில் எந்த தடைகளும் இல்லை. கவுண்ட் பியர்டன், நீங்கள் நன்றாகச் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். புனித ஆணையம் உங்கள் உதவியை ஒருபோதும் மறக்காது. கவுண்டிற்கு வழங்கிய ஒப்பந்தத்தை நீக்கியபோது துணைத் தளபதி ரியானா அவ்வாறு கூறினார். பின்னர் அவள் கையிலிருந்து ஒளி பரவத் தொடங்கியதும் ஒப்பந்தம் தீப்பிழம்புகளாக வெடித்தது. தற்போது கருட இராச்சியத்தில் அரச குடும்ப உறுப்பினர்களுக்கும் பிரபுக்களுக்கும் இடையிலான மோதல் சூழ்நிலை நிலவுகிறது. மேலும் புனித அமைப்பு கருட இராச்சியம் மூலம் டிமன் உலகிற்குள் விரிவடையும் லட்சியங்களைக் கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் கருட இராச்சியத்தின் மனநிலை புனித ஒழுங்கிற்கு மோசமாக இல்லை. கருட இராச்சியத்தில் புனிதா வரிசையின் செல்வாக்கு அதன் தூரம் காரணமாக ஒப்பீட்டளவில் குறைவாகவே இருந்தது.
இருப்பினும் பிரபுக்களை ஆதரிப்பதன் மூலம் ஆணை ஒரு சிறிய திறப்பை உருவாக்கியது. இப்போது கருட இராச்சியத்தின் பிரபுக்கள் மீது ஆணை செல்வாக்கு செலுத்துவது சாத்தியமானது. ரியானா தன் இருக்கையிலிருந்து எழுந்தாள். அதே நேரத்தில் கவுண்ட் பியர்டனும் அவள் முன்மாதிரியை பின்பற்றி எழுந்தான். அவர்கள் தனது கவலைகளை தீர்க்கக்கூடிய நபர்கள் என்பதால் கவுண்ட் பியர்டன் தனது இருக்கையை மனதார வழங்கினார். சற்று சீக்கிரமாக இருந்தாலும் மாலை வரை அழைப்பை நீட்டிக்க அவர் எண்ணினார். பரவாயில்லை. உத்தரவு தீவிரமாக வருவதற்கு முன்பு கவனிக்க வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் ரியானா தலையை ஆட்டியபடி பணிவுடன் மறுத்துவிட்டாள். சரி, அவளுடைய முகபாவனை சற்று இறுக்கமாக இருந்தது. அவளுக்கு ஏதோ அதிருப்தி இருப்பது போல் தோன்றியது. ஆனால் கவுண்ட் பியர்டனுக்கு அது புரியவில்லை. சரி, அப்படியானால் செய்ய ஒன்றுமில்லை. அடுத்த முறை உங்களை முறையாக அழைக்கிறேன், துணைத் தளபதி ரியானா. ரியானா எழுந்த பிறகு அறையைச் சுற்றிப் பார்த்தாள். தலை முதல் கால் வரை கவசம் அணிந்த பல மாவீரர்கள் இருந்தனர். அவர்களின் கவசத்தில் எந்த இடைவெளியும் இல்லை. ஒருவேளை ரியானாவின் பார்வையை உணர்ந்து கவுண்ட் பியர்டன் பெருமையுடன் பேசினார். இவர்கள் எனக்கு உதவி செய்யும் மாவீரர்கள். அவர்கள் அனைவரும் என் குடும்பத்தை பாதுகாக்கும் விசுவாசமான தோழர்கள். அவரது குரலில் பெருமிதம் எதிரொலித்தது. இருப்பினும் ரியானா அசௌகரியத்தை உணர்ந்தாள். அது அவள் மாவீரர்களை இங்கே காத்திருக்க வைத்ததால் மட்டுமல்ல, அது வேறு ஏதோ ஒன்று, மாவீரர்களிடமிருந்து வரும் அசாதாரண ஒளியைப் பற்றியது. அதுவும் சங்கடமாக இருந்தது. அவர்களுடைய கவசத்தால் உறுதியாகத் தெரியவில்லை என்றாலும் அவள் ஏதோ உணர்ந்தாள். ரியானா அவர்களை நெருங்குவதற்குள் ஒரு துணை அதிகாரி பின்னால் இருந்து வந்து மெதுவாக கிசுகிசுத்தார். ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு பிரச்சனையா? மூன்று பேரைக் காணவில்லை. ரியானா முகம் சுளித்தாள். ரியானா கவுண்ட் பியர்டனுடன் உரையாடிக் கொண்டிருந்தபோது அவளுடைய துணை அதிகாரிகள் தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தனர். இப்போது அவர்களில் மூன்று பேர் காணாமல் போயிருந்தனர். உடனே வெளியே போகலாம். ரியானா தனது முந்தைய அசௌகரியத்தை மறந்து வெளியே சென்றாள். இந்த நேரத்தில் எந்த மாறிகளும் அனுமதிக்கப்படவில்லை.